வணக்கம், என் பேர் கே ஆர் ரக்‌ஷனா. என்னுடைய சொந்த ஊர் ராமேஸ்வரப்பட்டி. நான் வந்து வேலம்மாள் வித்யாலயாவில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ இப்போ நான் இங்கே என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும், அப்புறம் உலக அமைதிக்காகவும், குளோபல் வார்மிங்கால் எதிர்வரும் உலக அழிவை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் நான் இன்னைக்கு எங்கே இங்கே இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதுமே ஒவ்வொரு நபரும் அவரவர் பகுதியில் கிடைக்கிற மர விதைகளை விதைப்பந்தாக தயார் செஞ்சு ஒவ்வொருவரும் அவரவர் பகுதியில் விதைப்பந்துகளை தூவணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு மீண்டும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வருதல். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இடதுபுறமாக காஷ்மீர் சென்று இந்தியாவில் வலதுபுறமாக கன்னியாகுமரி வருதல். அதாவது இந்த எனது பயணத்தின் தூரம் எவ்வளவு தூரம்னா எட்டாயிரம் கிலோமீட்டர். அப்ப ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பது விதைப்பந்துகள் வீதம் நாலு லட்சம் விதைப்பந்துகளை எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை நான் தூவுகிறேன். பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதி ரோட்டின் ஓரத்துல, மலைப்பகுதி ரோட்டின் ஓரத்துல, விவசாயம் செய்யாத நிலப்பகுதி ரோட்டின் ஓரத்துல ஆகிய இடங்கள்ல நான் வந்து லாரியில இருந்து வழி நெடுங்கிலும் தூவுகிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு முதல்வர் கொடுத்த ஒரு லட்சம் ரூபாய் நிதியை நான் வந்துட்டு இந்த விதைப்பந்து தூவும் செலவிற்காக பயன்படுத்துறேன். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா என்னோட என்னோட இரண்டாவது செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்தியா முழுவதும் செல்லும் வழியில் ஆறு வகையான விழிப்புணர்வு பிரச்சாரம். அதாவது எது மாதிரின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை விவசாயம் மேம்படுத்துதல், புவி குளோபல் வார்மிங்க்கு என்ன செய்யறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பெண் கல்வி ஊக்குவிக்கிறதுக்கு என்ன செய்யறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பாலியல் வன்கொடுமை தடுக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் குழந் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்கிறதுக்காகவும், இது மாதிரி ஆறு விஷயங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இந்தியா முழுவதுமே வந்துட்டு செல்லும் வழியில விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே போறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை வந்து மேம்படுத்தி நான் வந்துட்டு இன்னைக்கு எனது முப்பது நாள் பயணத்தில் முதல் நாள் பயணத்தை நான் இன்று துவங்குகிறேன். அதுக்காக இப்போ வந்துட்டு இந்த இந்த நாலு லட்சம் விதைப்பந்துகளையும் லாரியில ஏத்திக்கிட்டு நான் வந்துட்டு இன்னைக்கு துவங்குகிறேன்.
Moving towards the dais, we have our Honorable Vice Chairman, sir.
பேசுவோர் மறவாதீர். வளருமிடம் பலவானாலும் பிறந்த இடம் தமிழ் என்றும் உயிருற்றது தமிழ் கருவறையில்.
Take up one idea and make that one idea in your life. Think of it. Dream.
Society. Let's take a view of her achievements. She has grown eighty thousand trees freely for the public. She given speech in ten languages to create an awareness about the trees throughout the India. Achieved in Silambam, planted trees in one hundred twenty villages. Thank you.
எனது இரண்டு செயல்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்தியா முழுவதும் விதைப்பந்து தூவுதல். இரண்டு, இந்தியா முழுவதும் செல்லும் குழந்தைகள் பள்ளி பருவத்தை படிக்க பள்ளிக்கு செல்லாமல் வேலைக்கு சென்றால்.
Of traveling about eight thousand kilometers and planting about
Shall I ask all of you, dear children, to wish her all the best, Rakshana?
Thank you, buddies. Gratitude is the
My sincere thanks to Miz Rakshana, a small bird with higher vision, and her family for motivating her in the thoughtful manner to establish a green nation. My heartfelt
All the people of the universe. Put your hands together. This encouragement.